Hi cuties, welcome to Kids Tamil English Channel. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் மொத்தம் 18. இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், ஈ, இர், இல், இவ், இழ், இல், இர், இன். இக் கொக்கு, கொக்கு. இக் பூசணிக்காய், பூசணிக்காய். இக் சக்கரம், சக்கரம். இக் தக்காளி, தக்காளி. இக் கொக்கு, பூசணிக்காய், சக்கரம், தக்காளி. இங் சிங்கம், சிங்கம். இங் சங்கு, சங்கு. இங் வெங்காயம், வெங்காயம். இங் குரங்கு, குரங்கு. இங் சிங்கம், சங்கு, வெங்காயம், குரங்கு. இச் எலுமிச்சை, எலுமிச்சை. இச் தச்சர், தச்சர். இச் நீச்சல், நீச்சல். இச் பச்சை, பச்சை. இச் எலுமிச்சை, தச்சர், நீச்சல், பச்சை.
இஞ்ச் இஞ்சி இஞ்சி. இஞ்ச் ஊஞ்சல் ஊஞ்சல். இஞ்ச் மஞ்சள் மஞ்சள். இஞ்ச் பஞ்சு பஞ்சு. இஞ்ச் இஞ்சி ஊஞ்சல் மஞ்சள் பஞ்சு. இட் சட்டை சட்டை. இட் தட்டு தட்டு. இட் ஒட்டகம் ஒட்டகம். இட் கட்டில் கட்டில். இட் சட்டை தட்டு ஒட்டகம் கட்டில். இன் நண்டு நண்டு. இன் பூண்டு பூண்டு. இன் கண்கள் கண்கள். இன் வண்டு வண்டு. இன் நண்டு பூண்டு கண்கள் வண்டு. இத் வாத்து வாத்து. இத் கத்தரிக்காய் கத்தரிக்காய். இத் நத்தை நத்தை. இத் மத்தளம் மத்தளம். இத் வாத்து கத்தரிக்காய் நத்தை மத்தளம்.
இந்த் ஆந்தை ஆந்தை. இந்த் சிலந்தி சிலந்தி. இந்த் பருந்து பருந்து. இந்த் பந்து பந்து. இந்த் ஆந்தை சிலந்தி பருந்து பந்து. இப் பப்பாளி பப்பாளி. இப் பாப்பா பாப்பா. இப் கப்பல் கப்பல். இப் அப்பா அப்பா. இப் பப்பாளி பாப்பா கப்பல் அப்பா. இம் பாம்பு பாம்பு. இம் காகம் காகம். இம் கரும்பு கரும்பு. இம் பம்பரம் பம்பரம். இம் பாம்பு காகம் கரும்பு பம்பரம். ஈ பாய் பாய். ஈ நாய் நாய். ஈ மிளகாய் மிளகாய். ஈ மாங்காய் மாங்காய். ஈ பாய் நாய் மிளகாய் மாங்காய்.
இர் இளநீர் இளநீர். இர் மலர் மலர். இர் மருத்துவர் மருத்துவர். இர் வேர் வேர். இர் இளநீர் மலர் மருத்துவர் வேர். இல் சேவல் சேவல். இல் மல்லிகை மல்லிகை. இல் மயில் மயில். இல் முயல் முயல். இல் சேவல் மல்லிகை மயில் முயல். இவ் செவ்வந்தி செவ்வந்தி. இவ் செவ்வாழை செவ்வாழை. இவ் செவ்வகம் செவ்வகம். இவ் செவ்வானம் செவ்வானம். இவ் செவ்வந்தி செவ்வாழை செவ்வகம் செவ்வானம். இழ் இதழ் இதழ். இழ் மகிழ்ச்சி மகிழ்ச்சி. இழ் நீர்வீழ்ச்சி நீர்வீழ்ச்சி. இழ் யாழ் யாழ். இழ் இதழ் மகிழ்ச்சி நீர்வீழ்ச்சி யாழ்.
இல் நாள்காட்டி, நாள்காட்டி. இல் வாள், வாள். இல் தேள், தேள். இல் முள், முள். இல் நாள்காட்டி, வாள், தேள், முள். இர் பாகற்காய், பாகற்காய். இர் நாற்காலி, நாற்காலி. இர் பற்கள், பற்கள். இர் காற்றாடி, காற்றாடி. இர் பாகற்காய், நாற்காலி, பற்கள், காற்றாடி. இன் மீன், மீன். இன் மான், மான். இன் காளான், காளான். இன் சூரியன், சூரியன். இன் மீன், மான், காளான், சூரியன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.